Tuesday. The Gospel of the Day. The heavens shall declare his righteousness, for God is judge himself. Psalm fifty, verse six. Any genuine sacrifice for Jesus or for the sake of the gospel will never go waste in the eyes of God. Such sacrifices may bring in lots of sufferings, but when one persists in that, one will reap the fruits of the sacrifices. Jesus' assurance of reaping the rewards gives hope to all those who make sacrifices for him. What are the sacrifices that I make for Jesus and for his gospel?
இயேசுவின் சீடராய் வாழ இனிய வழி அது அன்பு வழி. இடர் பல எதிர் வரும் போதும் அவர் வழி வாழ்ந்திட உதவும். அன்பு அது அன்பு, அன்பு அது அன்பு, அன்பு அது அன்பு, அன்பு அது அன்பு. மலைகளை பெயர்த்திடும் வலிமையும் பல மொழி பேசும் திறமையும் எனக்கிருந்தாலும் பயனில்லை, என் இயேசுவை தொடர்ந்திடும் வழியில்லை. இதயங்களை இணைக்கின்ற இனிய மொழி இருக்கின்றது. அன்பு அது அன்பு, அன்பு அது அன்பு. இறைவாக்கு வரம் எனக்கிருந்தாலும் மறைபொருள் யாவும் தெரிந்தாலும் அறிவு வரம் இருந்தாலும் அதுவும் ஒரு நாள் அழிந்துவிடும். விசுவாசம் நம்பிக்கை அன்பு, இதில் நிலையாயிருப்பது ஒன்று. அன்பு அது அன்பு, அன்பு அது அன்பு. இயேசுவின் சீடராய் வாழ இனிய வழி அது அன்பு
வழி. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மோடும் இருப்பதாக.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செவ்வாய்க்கிழமை ஆண்டின் பொதுக்காலம் எட்டாம் வாரம் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாமல்ல இறைவன் அமைதி இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம். திருச்சட்டத்தை கடைபிடிப்பது பல காணிக்கைகளை கொடுப்பதற்கு ஈடாகும். கட்டளைகளை கருத்தில் கொள்வது நல்லுறவு பலி செலுத்துவதற்கு ஒப்பாகும். தர்மம் செய்வது நன்றி பலி செலுத்துவதாகும். தீச்செயலை விட்டுவிடுதல் ஆண்டவருக்கு விருப்பமானது. அநீதியை கைவிடுதல் பாவ கழுவாய் பலியாகும். ஆண்டவரை தாராளமாய் மாட்சிப்படுத்து. கொடை வழங்கும் போதெல்லாம் முகமலர்ச்சியோடு கொடு. இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா
உமக்கு நன்றி.
தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளின் மீட்பை கண்டடைவர்.
கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள். உன்னதருக்கு உங்கள் நேர்ச்சிகளை நிறைவேற்றுங்கள். நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துவர். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளாம் நான் அருளும் மீட்பை கண்டடைவர்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
லூயா, அல்லேலூயா.
தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் பேதுரு இயேசுவிடம், பாரும், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே என்று சொன்னார். அதற்கு இயேசு, உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தாயையோ தந்தையையோ பிள்ளைகளையோ நிலபுலங்களையோ விட்டுவிட்ட எவரும் இம்மையில் நூறு மடங்காக வீடுகளையும் சகோதரர்களையும் சகோதரிகளையும் தாயையும் நிலபுலங்களையும் இவற்றோடு கூட இன்னல்களையும் மறுமையில் நிலை வாழ்வையும் பெறாமல் போகார். முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் முதன்மை ஆவர் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Many who are called first will be last, and the last first. First to last, last to first. முதல் இறுதியாக, இறுதி முதலாக. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, What we give up to follow Jesus is not lost but multiplied. இயேசுவை பின்பற்ற நாம் கொடுப்பவை இழப்பல்ல, அவை பன்மடங்காக்கப்படும். சிறுவன் இயேசுவிடம் கொடுத்த ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் தான் ஐயாயிரம் பெண்கள் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளுமாக சாப்பிடுவதற்கு புதுமையாக மாறியதை நாம் அறிவோம். There is an eternity behind and eternity before, and this little speck in the center. முன்னும் பின்னும் நித்தியமாக அமைய இடைப்பட்டதோ சிறு புள்ளி.
முன்னால் எத்தனையோ மாமாங்கள், பின்னால் எத்தனையோ யுகங்கள் வரலாம். ஆனால் நடுவில் இருக்கக்கூடிய புள்ளியாக நாம் நம்முடைய வாழ்வு கருதப்படுகிறது. அதில் மிக சிறப்பாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பழைய ஏற்பாட்டினுடைய நிறைவாகவும் புதிய ஏற்பாட்டினுடைய தொடர்ச்சியாகவும் கருதப்படுகிறது. நற்கருணை பெட்டியின் மேல் வைத்திருக்கிறோம் தேதியும் கிழமையும். ஆனால் இப்பொழுது அதை பார்க்கும் பொழுது, இதோ சரித்திரத்தின் நாயகன், இந்த சரித்திரத்தை இரண்டாக பிளந்தவர், கிறிஸ்து பிறப்பதற்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று இந்த தேதி நிர்ணயம் செய்கிறோம். அது பொருத்தமாக அமைகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சரித்திரத்தின் நாயகமாக, நடு நாயகனாக விளங்குவது மிக சிறப்பு. The heart of love is sacrifice. God is not loved without reward, even though God should be loved without thought of reward. தியாகம் அன்பின் இதயம். வெகுமதி எண்ணமின்றி இறைவன் அன்பு செய்யப்பட வேண்டினும் வெகுமதியின்றி இறைவன் அன்பு செய்யப்படவில்லை. நம்முடைய பக்தி முயற்சிகளின் பின்னணியிலே ஒரு இலைமறை காய்மறைவாக இருக்கக்கூடிய ஒரு மெல்லிய கோடு என்னவாக இருக்கும்? இறைவன் என்னை ஆசிர்வதிப்பார். அல்லனா நெகட்டிவா சொல்றதாக இருந்தால், பாவம் செஞ்சா தப்பு செஞ்சா கடவுள் கண்ணை குத்துவார் அப்படின்னு பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். அப்படி என்றால் ஒரு தண்டனை தரக்கூடிய கடவுளை அவர்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். அல்லது பயந்து கொண்டு நீ கீழ்ப்படிய வேண்டும், நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை ஊட்டுகிறோம். தவறானது, நெகட்டிவ் ஃபீலிங். பிள்ளையை நீ தப்பு செய்யாதே என்று சொல்வதை விட நல்லதை செய் என்று சொல்வதும், நீ பிடிவாதமாக இருக்கக்கூடாது என்று the don'ts and must என்ற வார்த்தைகளை தவிர்த்து நீ இன்னும் அன்பு நிறைந்தவராக இரு, பணிவாக இரு என்று பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் இவைகளை இன்னும் வலியுறுத்தப்பட வேண்டும் என்று சொல்கிறார்கள். உண்மை. நம்முடைய வேதத்தில பழைய ஏற்பாட்டில இந்த டோன்ட் என்று சொல்லக்கூடிய சட்டங்கள் முன்னூற்றி அறுபத்தைந்து சட்டங்களாம். செய்யாதே, அதை செய்யாதே, இதை கடைபிடிக்காதே என்றெல்லாம். செய் என்று சொல்லக்கூடியது மிக குறைவு.
இது சாதாரணமாக ஒரு வழி. இதை விட சிறந்தது நான் இறைவனுக்காக செய்தல் வேண்டும். எனக்கு நல்லது கிடைக்கிறதோ கிடைக்கலையோ, வெகுமதி கிடைக்கிறதோ இல்லையோ, பாராட்டு கிடைக்கிறதோ இல்லையோ, நான் நல்லதை செய்வேன் என்று ஒரு மனநிலையை வளர்த்து கொண்டோம் என்றால் அதுதான் உன்னத மனநிலை. அப்படி என்றால் பாராட்டுக்காக ஏங்க மாட்டோம், அங்கீகாரத்துக்காக அலைய மாட்டோம், அதிகாரத்துக்காக பிறரை படுகொலியில் தள்ள மாட்டோம். மாறாக இதை நான் செய்ய வேண்டும் இறைவனுக்காக, பிறருக்காக, எனக்கு வெகுமதி கிடைக்காவிட்டால் கூட பரவாயில்லை என்று தாராளம் இருக்கிறதே, அதுதான் சிறந்த இறை அன்பு. இங்க உலகம் இருக்கிற இருப்பை பார்த்தா இதெல்லாம் கிள்ளுக்கிற, இதெல்லாம் கதைக்கு ஆகுமா என்று நக்கலாக சொல்லக்கூடிய காரியங்களாக இவைகள் அமையும். அப்படித்தானே? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய மழைப்பொழிவு, the eight beatitudes, என் வகை பேறுகள் இன்றைக்கும் சவால் நிறைந்த போதனையாகத்தானே இருக்கிறது. விஞ்ஞானம் எவ்வளவோ உயர்ந்த நிலையில் இருக்கலாம், மிக மிக உயர்ந்த நிலையில. இந்த மனித உள்ளம் உயரவில்லை. உண்மையான உண்மத்துவம் சிறப்பாக கருதப்படுவதில்லை. இதெல்லாம் வயசானவங்களுக்கு பிறகு பார்த்துக்குவோம் என்று இருப்பது இந்த சமுதாயத்தினுடைய இந்த மொரேல் என்று சொல்லக்கூடிய சமுதாயத்தினுடைய இந்த உண்மையான பேராண்மை குறைந்து கொண்டு போகிறது. True charity is affection, not a contract. It is given freely. It is spontaneous. It is content. It has its reward in what it loves. உண்மையான பிறர் நலம் அன்புமயமானது, ஒரு உடன்படிக்கை அல்ல, தாராளமாய் கொடுக்கப்படுகிறது, தன்னிச்சையானது, நிறைவுள்ளது, தான் அன்பு செய்வதில் அதன் வெகுமதியை பெறுகிறது. அன்பு செய்வதிலேயே அதனுடைய வெகுமதியை பெறுகிறது. ஆகவே இந்த உண்மையான அன்பு என்பது பிறர் நலத்தில் இருக்கக்கூடியதுதான், தான் வாழ்வதற்காக அல்ல, தன்னுடைய சுயநலத்திற்காக அல்ல. ஒன்றும் இல்லை, ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு கட்சி கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு நாள்லயே சண்டை, சொந்தத்தை எல்லாம் வச்சுக்கிட்ட. மக்களுடைய நலம், மக்களுடைய பொது நலம், ஜனநாயகம் என்று பேசுகிறோம். Not all God's things are good things. All God's things are good things. எல்லா நல்ல காரியங்களும் கடவுளுடைய காரியங்கள் அல்ல. கடவுளுக்குரிய காரியங்கள் எல்லாம் நல்ல காரியங்கள்.
சோசியல் ஒர்க்கர், மூடி மறைப்பான ஒரு பங்கு பணியாளர், ஒரு பங்கு தந்தை தன்னுடைய பங்குல இருக்கக்கூடிய பாட்டு கிளாஸ் பிள்ளைங்களை எல்லாத்தையும் நிற்க வச்சு போட்டோ எடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்புறார். என்ன அனுப்புறார்? இவர்கள் எல்லாம் ப்ராஸ்டிடியூட்ஸ், விபச்சார பெண்கள், இவர்களை எல்லாம் மீட்டு கொண்டு வந்து நான் ஒரு காப்பகம் நடத்துகிறேன், எனக்கு உதவுங்கள். பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, ஐயோ என்ன ஒரு நல்ல திட்டம். பணம் அனுப்புனாங்க. ஒரு நாலு மாசம் கழிச்சு அங்கேருந்து வராங்க, விசிட்டுக்கு வராங்க. இந்த போட்டோ காட்டி இவங்கெல்லாம் தெரியுமா, இந்த பாட்டு கிளாஸ் பிள்ளைங்கெல்லாம் குதிக்குதுங்க, ஆ நாங்க இருக்கிறோம் நாங்க இருக்கிறோம். நீங்களா? ஆம். நீங்கள் என்ன செய்றீங்க? நாங்க கோயில்ல பாட்டு கிளாஸ் பிள்ளைங்க. விபச்சார விடுதியில் பிடிக்கப்பட்ட பிள்ளைகள் என்றல்லவா இந்த ப்ராஜெக்ட் எழுதி வாங்கப்பட்டிருக்குது. அவ்வளவுதான், ஊர்ல தெரிஞ்சோன்னு ஊரே ரெண்டு பட்டு போச்சு, அம்பலம் ஆகி போச்சு. ராத்திரியோட ராத்திரியா மைக்கில் சொல்லி நான் செஞ்சது தப்பு, என்னை மன்னிச்சிடுங்க, நான் ஊரை விட்டு போறேன்னு போயிட்டார். என்னவோ ஒரு விடுதி நடத்துறேன் அப்படின்ற பேர் வழியில செய்யறது பார்த்தீங்களா? அப்ப மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, ஓ நல்ல காரியம், ஆகவே உதவலாம். நல்ல காரியமா? All good things are not God things. God's things are always good things. கடவுளுடைய காரியமாக இருந்தால் அது உண்மையான நல்ல காரியம், இல்லை என்றால் அது சாத்தானுக்குரிய காரியம். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, I want to follow you as your disciple, to love you wholeheartedly with all that I have. Fill my heart with faith, hope and love, that I may always find peace and joy in your presence. ஆண்டவராய் இயேசுவே, உமது சீடனாக உம்மை பின்பற்ற விழைகிறேன். எனக்குள்ளது அனைத்தாலும் முழுமையாக உம்மை அன்பு செய்கிறேன். விசுவாசம், நம்பிக்கை, அன்பினால் என் உள்ளத்தை நிரப்பும். அதனால் உமது சமூகத்தில் அமைதி, மகிழ்ச்சியை காண்பேனாக. நாங்கள் உம்மை அன்பு செய்வது முழுமையாக உமக்கே அர்ப்பணிக்கக்கூடிய வகையில் நல்லவைகளை செய்ய வரம் தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென்.
ஆமென், ஆமென். உம்மோடு நான் விருந்துண்ண வேண்டும், உன் வீட்டில் நான் குடிகொள்ள வேண்டும், உன் அன்பில் நான் உறவாட வேண்டும், உன்னோடு நான்.
என் வாழ்விலே இது ஒரு பொன்னாள், என் அகமதிலே நீ வரும் திருநாள். உன் அன்புக்காய் அனைத்தையும் இழப்பேன், உன் அன்புக்காய் அனைத்தையும் இழப்பேன். மன்னவன் உனக்காய் என்னையே கொடுப்பேன், உன்னோடு நான்.
நன்றி. ஏது நிற்போம், ஆசை பெறுவோம். ஜெபிப்போமாக. வானத்து பறவைகளுக்கு உணவும் வயல்வெளி மலர்களுக்கு ஆடையும் அளிக்கும் இறைவா, உம்முடைய பராமரிப்பின் மாறாத அடையாளமாக இத்திருவிருதை அறிந்து மகிழ்ந்த நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்கள் அன்பராம் இயேசு என்றும் எங்களோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் மகிழவும், இத்திருவிருந்தின் ஆற்றலால் நற்கனிகள் தருகின்ற நல்வாழ்வு வாழவும் அருள் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி. நன்றி என்று சொல்லி எந்த நெஞ்சம் முன்னில் வாழும், எந்த நாளும் உந்தன் அன்பை தேடும். அது துள்ளி வரும் தென்றலிலே புத்தம் புது கவினூறு மன்னவனின் புகழினை பாடும். உள்ளங்களில் நீ வாழ உறவுகள் தான் கூட உன் வாசல் தேடி வருவேன். என் மன்னவனே நன்றி என்று சொல்லி எந்த நெஞ்சம் முன்னில் வாழும், எந்த நாளும் உந்தன் அன்பை தேடும். அது துள்ளி வரும் தென்றலிலே புத்தம் புது கவினூறு மன்னவனின் புகழினை பாடும். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.